நிர்மலா சீதாராமன் மேலே கேஸை போட்டு விட்டாங்க. யாரோ ஒரு அமைப்பு போட்டாங்க. என்னென்னா அந்த பெயில் பாண்டுன்னு பேர், அதாவது தேர்தல் பத்திரம். அதுக்கு நன்கொடை வந்து மிரட்டி வாங்கினாங்களாம் நிர்மலா சீதாராமன். நம்புகிற மாதிரி இல்லை. ஏன்னா அந்த அம்மா அந்த ஜிஎஸ்டி போடுறதுல தான் பயங்கரமான ஆள். கொஞ்சம் கூட இதயமே இல்லாதவங்க. பிஎஸ் ஜிஎஸ்டி போடுறது செத்தவங்களுக்கு கூட ஜி உயிரோடு இருக்கிறவனுக்கு ஜிஎஸ்டி போட்டால் பரவாயில்ல, செத்தவங்களுக்கு கூட போடுவான். செத்துட்டா சுடுகாட்டில் எரிக்கிறதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வேணும். உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தாலும் ஜிஎஸ்டி போடுவாங்க. புற்றுநோய் வந்ததுன்னா பன்னெண்டு அதிலே போட்டாங்க. செத்த நாளும் கட்டு. ஆக உயிர் உயிருடன் இருப்பதிலிருந்து சாகிற வரை வரி கட்டணுங்கிற ஒரு முறையை அவங்க தான் கொண்டு வந்தாங்க. கேட்டால் பிஜேபிக்காரங்க சொல்லுவாங்க, புரியாமல் பேசுகிறீங்களே. யார் நம்மளை? பிஜேபிக்காரன் புரியாமல் பேசுகிறான், புரியாமல் பேசுகிறீங்களே. என்ன புரியாமல் பேசுகிறேன் அப்படின்னா, ஜிஎஸ்டியில் வந்து சீதாராமனா போடுறாங்க வரி, ஜிஎஸ்டி கவுன்சில் போடுது அப்படிம்பாங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் தலைவரே அவங்க தானே. தலைவராக இருந்தாலும் கவுன்சில் போடுது எப்படிமா? ஒரு பிஜேபியில் ஒரு பெரிய முட்டாள்கள் கூட்டம் இருக்குது ஊரை ஏமாத்துறதுக்கு, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதனால் அதில் அதில் தான் அவங்க செஞ்சதில் மிகப்பெரிய தவறுகள் எல்லாம் அதுதான். பல பேர் சாபத்தை வாங்கினாங்க. ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு சொல்லி செத்தவன்லேருந்து சாக போகிறவன்லேருந்து அத்தனை பேர் சாபம் விட்டான். இப்போ அந்த அம்மா மேலே கிரிமினல் கேஸ் போட்டான். போட்டு கேஸை எடுத்துட்டாங்க. பெங்களூரில் இருக்க குற்றவியல் நீதிமன்றம் கேஸை எடுத்துருன்ட்டாங்க. எல்லோரும் வைத்தறிச்சல், செய்யாத தப்புக்கு போய் மாற்றிட்டாங்க. அந்த கேஸுக்கு உங்களுக்கு சம்மந்தமான நான் சொல்கிறேன், அந்த அம்மா அதெல்லாம் பண்ண தெரியாது. வசூல் பண்ணுறதுக்கு மிரட்டுறது லெவலுக்கெல்லாம் உங்களுக்கு இது கிடையாது. அது நேட்டா பாஜக தலைவர் அவர் தான் இந்த கம் கம்பெனிகளோடெல்லாம் பேசி நன்கொடை வாங்குவாங்க. நன்கொடையை யாருமே மிரட்டி வாங்க மாட்டாங்க. நன்கொடை எப்படி வாங்குவாங்கன்னா, கேட்பாங்க, எலெக்ஷன் வருதுங்க, எங்கள் இதுக்கு கட்சிக்கு நன்கொடை கொடுங்கன்னா ஆளுங்கட்சின்னா அவனே கொடுப்பான், மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒருத்தன் போய் போட்டான் அந்த அம்மா மேலே. ஆனால் அந்த அம்மா மத்திய அமைச்சர், section one ninety seven C R P C முந்தின சட்டம், இப்போ சிஆர்பிசி மாற்றிருக்காங்க. குற்ற நடைமுறை சட்டம் பழைய இதில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு படி மத்திய அரசாங்கத்தின் மந்திரியாக இருந்தாலும் மாநில அரசாங்கத்தின் மத்திய மந்த மந்திரியாக இருந்தாலும் காம்பிட்டன்ட் அத்தாரிட்டியில் ப்ரேயர் சாங்ஷன் வாங்கணும், முன் அனுமதி வாங்கணும். சீதாராமன் மேலே முன் அனுமதி இல்லாமல் அந்த வழக்கை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி போட்டிருந்தால் அந்த வழக்கு செல்லாது, அந்த வழக்கு இதாகாது. அதனால் சீதா அப்படிங்க என்ன பண்ணோம், ஒன் நைன்டி செவனை கோட் பண்ணி உங்களுக்கு அனுமதி வாங்கலைங்கிறத வச்சு எஃப்ஐஆர் அந்த இந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டை குவாஷ் பண்ண சொல்லி பெங்களூரில் கர்நாடகா ஹைகோர்ட்டில் போட்டு குவாஷ் பண்ணுங்கள், அதுதான் சட்டம் விஷயம், இதெல்லாம் பண்ணிடுங்க.
அதனால் இதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்லை. ஏன்னா அவங்க லஞ்சம்லாம் வாங்குறதா எங்களுக்கு அவங்க மேலே குற்றச்சாட்டே இல்லை. எளிமையான பெண்மணி, அமைதியாக இருப்பாங்க. ஆனால் ஜிஎஸ்டியில் தான் அவங்களுடைய நடைமுறை இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் காரி துப்புறாங்க நம்ம தான் நாட்டை, தான் இந்தியாவை. அதுக்கு காரணமானவங்க இவங்க நிர்மலா சீதாராமன் தான். அதனால் நல்ல பெண்மணியாக இருக்கிறதுனால நாங்கள் இந்த அட்வைஸை சொல்கிறோம். ஒன் நைன்ட்டி செவன் படி உங்கள்கிட்ட சாங்ஷன் வாங்காமல் பண்ணியிருக்காங்க, இதை கொடுங்க, கர்நாடகா ஹைகோர்ட்டில் போட்டு குவாஷ் பண்ணுங்கள். ஒன் நைன்ட்டி செவனில் அனுமதி இல்லாமல் அந்த வழக்கை எடுத்திருந்தால் அந்த குற்றவியல் நீதிமன்றத்தைச் சேர்ந்த மேஜிஸ்ட்ரேட்டு மேலே பெங்களூர் கர்நாடகா ஹைகோர்ட்டில் வந்து ரெஜிஸ்ட்ரியில் கம்ப்ளைண்ட்டு கொடுத்து அவரை அவர்களை காலி பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நான் கொடுக்கக்கூடிய சட்ட அறிவுரை. அடுத்தது திருமாவளவன், திருமானு கூப்பிட்றாங்க எல்லாமே. அவர் வந்து உதயநிதியை பற்றி அந்த ஆதவ் அர்ஜுன் ஒன்று சொன்னார். நேற்று சினிமாவில் நேற்று வரை சினிமாவிலிருந்து வந்தவங்க முதல் துணை முதல்வர் ஆகலாம், எங்கள் தலைவராக முடியாதான்னார். உடனே திமுகவில் கோவம் வந்துருச்சு. உதயநிதியை பற்றி எப்படி பேசலாம், நீங்கள் stalin ஐ கூட திட்டிக்கங்க, உதயநிதி எப்படி பேசலாம், மன்னிப்பு கேட்கணும் ஐயா அவர் ஆதவ் அர்ஜுன்னார். அது இவர் சொல்லிட்டார் திருமாவளவன், அதெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாதுப்பா. ஏன் கேட்க முடியாது? ஆதவ் அர்ஜுன் தானே பணம் கொடுக்குறது, கோடிக்கணக்கில் பணம் கொடுக்கக்கூடிய ஒரு முட்டையிடும் வாத்து கிடச்சிருச்சு, திருமாவளவன் விடுவாரா? நீ போனால் போப்பா, நீ என்ன நாற்பது கோடி கொடுப்பேன், ஐம்பது கோடி கொடுப்பேன், அவங்கெல்லாம் நூறு கோடி. மார்ட்டின் லாட்ரி அதிபர் கருணாநிதிக்கே கொட்டி கொட்டி கொடுத்தாங்க, விடுவாரா? அதனால் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, இன்றைக்கி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அந்த அறிக்கையை நீங்கள் ரொம்ப உற்று கவனிக்கணும். என்னென்னா, கருணாநிதியை விட stalin ஆபத்தானவர் என்று எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க, மற்ற கட்சின்னு சொல்கிறார். மற்ற கட்சியெல்லாம் சொல்லல, இவர் தான் சொல்கிறார், மற்றவங்க சொன்னதாக சொல்கிறார். கருணாநிதியை விட stalin ஆபத்தானவர் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. நம்ம பழைய கதையெல்லாம் யாராச்சும் பொய் சொன்னால், தப்பாக சொன்னால் நமக்கு பிடிக்காது. உடனே பழைய கதையை உண்மை என்னன்னு சொல்லிவிடணும். உண்மையில் இப்போ உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும், என்ன கருணாநிதியை விட stalin ஆபத்தானவரா, ரெண்டு பேர்த்தில் யார் ஆபத்தானவர்கள் அப்படின்னு ஒரு கேள்விக்கு கணை வரும்ல, அதுக்கும் ஒரு பதிலை சொல்லிடலான்னு பார்க்குறேன். யார் ஆபத்தானவர்கள், stalin ஆ கருணாநிதியா அப்படின்னா, என்னுடைய அனுபவம், நான் சின்ன வயசுலேருந்து கருணாநிதி அங்குலம் அங்குலமாக பார்த்துட்டேன், stalin ஐயும் அதை விட அதிகம் பார்த்துட்டேன். எனக்கு தெரியும் ரெண்டு பேர்த்தில் யார் ஆபத்தானவர்கள். யார் ஆபத்தானவர்னா கருணாநிதி தான் ஆபத்தானவர். stalin வந்து கருணாநிதியை ஒப்பிடும்போது அவ்வளவு இல்லை. எப்படின்னா, stalin என்ன கருணாநிதி என்ன பண்ணுவார்னா, திட்டுனீங்கன்னா ஆளை வச்சு காலி பண்ணிடுவார்.
அடித்து ஆளை வச்சு அடிப்பார். ஆள் முடிஞ்சால் காலியே பண்ணிடுவார். நான் ஏற்கனவே சொன்னபடி annamalai பல்கலைக்கழகத்தில் உதயகுமார் வேறு ஒன்றுமே இல்லை. இவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்ததுனால ஒரு கழுதைக்கு டாக்டர் பட்டம் கொடுத்த மாதிரி வந்தான். மறுநாள் செத்துட்டாங்க. அடித்து இதில் இல்லை போட்டாங்க. கொலை செஞ்சது யார்? அடுத்தது கருணாநிதி சிலை, அதை எவனோ ஒருத்தன் உடைச்சான் எம்ஜிஆர் சத்த அன்னைக்கு. எல்லாரும் எம்ஜிஆர் செத்துட்டாருன்னு தான் பார்த்தாங்க. இவர் மட்டும் ஃபோன் எடுத்தார். மாவட்ட செயலாளர், அவன் யாருன்னு கண்டுபிடி, stalin, என் சிலையை உடைச்சவன் யாருன்னு கண்டுபிடி. அப்போ அவன் சொல்லியிருக்கான் மாவட்ட, ஐயா நீ நீங்களே அந்த சிலையை உடைக்கணும்னு தானே இருந்தீங்க, உங்கள் சிலையை அந்த சிலை வச்சதில் தான் உங்கள் பதவி போச்சு, அதனால் சிலை ராசி இல்லைன்னு வீட்டில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களே உடைக்கலாம் அப்படின்னு தானே சொல்லியிருந்தீங்க. நான் உடைப்பண்டா என் சிலையை, இன்னொருத்தன் எப்படிடா வந்து உடைப்பான், யாருன்னு கண்டுபிடிறான்னாங்க. மூணு நாள் கழிச்சு அவன் செத்து கிடந்தான். எப்படி செத்தாங்கிறது யாருக்கும் தெரியும். ஸோ பேசினாலே அடி, அது மாதிரி அவர். ஆனால் stalin ஐ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கண்டுக்க மாட்டார். நீங்கள் என்ன திட்டினாலும் கண்டுக்க மாட்டார். அது அப்படியே ஒரு பொருட்டாவே மிகப்பெரிய பொறுமைசாலி. அரசியலில் திட்டினா ஒன்றும் அவன் போயிட்டு போகிறான்ப்பா அப்படிம்பார். அது ஒரு நல்ல குணம். அவங்க அப்பாவை இருந்ததை விட ஒரு நல்ல குணம் அது. அதுக்கடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, தன்னை பற்றி ஒரு பத்திரிக்கை கூட எழுதக்கூடாதுன்னு நினைப்பார் கருணாநிதி. யாராச்சும் பத்திரிக்கையில் எழுதுனாங்கன்னா அவ்வளோதான், முதல் நாளே உளவுத்துறையை வச்சு எவன் என்னென்ன எழுதுறான்னு கண்காணிப்பார். உடனே ஃபோன் பண்ணி மிரட்டுவார், இந்த நியூஸ் வரக்கூடாது. இப்படியே காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தார். தனக்கு தான் செய்கிற அத்தனை தவறுகளையும் மறைத்து மறைத்து காலை ஓட்டி காலத்தை ஓட்டி கொண்டிருந்தார் கருணாநிதி. அதுக்கப்புறம் எவனாச்சும் எழுதுனானா அந்த ஓனருக்கு ஃபோன் பண்ணி அவனை வேலையை விட்டே காலி பண்ணிடுவார். ஆனால் stalin பார்த்தீங்கன்னா அதெல்லாம் செய்ய மாட்டார். ரெண்டு பேரும் அதில் வந்து பத்திரிகைகள்லாம் என்ன வேணாலும் எழுதிக்க அப்படின்னுவார், என்ன வேணாலும் அது பண்ணிக்க அப்படிம்பார். ஆனால் stalin ஓட இது என்னென்னா, அவரை பற்றின ரகசியம் உங்கள் கையிலேருந்து நீங்கள் வெளிப்படுத்த போகிறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அப்புறம் அப்பாவோட புத்தி அவருக்கு வந்துடும், காலி பண்ணிடலாம். பாவம் காதை சாதிக் பாட்சா, அண்ணா நகர் ரமேஷ் எல்லாம் அப்படித்தான் அதான. ஸோ அவரோட ஒரு பெட்டர் அப்படின்னு தான் சொல்லலாம். மற்ற நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளே ஒத்து போகும், அதெல்லாம் இப்போ தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒத்து போகிற விஷயத்தெல்லாம் பேசுனா அது ரொம்ப சென்சார் கட் பண்ணுற அளவுக்கு உள்ள விஷயங்கள்லாம் ஒத்து வரும். அதனால் அது வேணான்னு நினைக்கிறேன். அதனால் திருமாவளவனுக்கு உங்களுக்கு என்ன அனுபவம்னு தெரியும். கருணாநிதியும் stalin நீங்கள் இப்போ பார்க்குறீங்க தோணுது. நான் அறுபத்தி ஏழுலேருந்து பார்க்குறேன். சின்ன வயசு ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து நான் திரும்ப உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் எங்களுக்கு உங்களை விட உங்கள் ரெண்டு பேர்த்த பற்றி ரொம்ப நல்லா தெரியும். அதனால் நீங்களும் ஜாக்கிரதையாக இருங்க. stalin உதயநிதியை பற்றி எதுவும் பேசிடாதீங்க.